அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புகைப்படங்களும் புதுக்கவிதைகளும் என்ற இந்த பகுதிக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தபடியேவும் நம்மளுடைய மிக முக்கிய புகைப்படக்காரர் திரு கிருஷ்ணன் அவர்கள் நம்மோட இணைந்திருக்காரு. அவர் வந்து நம்ம 31 நாளைக்கும் எழுதுறதுக்கு தேவையான புகைப்படங்களை பகிர்ந்துக்கிற போறாரு. அந்த புகைப்படங்களும் அவரு அந்த புகைப்படங்களை எடுக்கப்ப ஏற்பட்ட அனுபவங்களையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிற போறாரு. அதை அடிப்படையா வச்சும் நீங்க கவிதை எழுதலாம், அல்லது அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அடிப்படையா வச்சும் நீங்க கவிதைகள் எழுதலாம். நம்ம வந்து இதை ஒவ்வொரு புகைப்படத்துக்கும் புகைப்படக்காரருடைய பேரும் அந்த எந்த மாதத்துல அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க ப்ளஸ் ஒரு எண்ணும் கொடுத்துருவோம். அந்த எண்ணை குறிப்பிட்டு நீங்க புகைப்படங்களை எழுதி அதுக்கான ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்ம்ல நீங்க அந்த உங்க கவிதைகள் எழுதி போட்டுடலாம். இதுதான் வந்து நம்மளுடைய நோக்கம். கடைசியில் நான் வந்து அதை எப்படி பண்றதுன்னு அந்த ஃபார்ம் டீட்டெயிலாம் சொல்றேன். இப்போ வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணனை கூப்பிட்டுடலாம். அவர் வந்து இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிற போறாரு. ஒவ்வொரு புகைப்படமும் அதோட அனுபவங்களும் மிகவும் அற்புதமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
வணக்கம். படம் எனக்கு மறக்க முடியாது. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இது வந்து இதுவும் ஒரு மார்கழி மாசத்துல இப்படியே வீட்டை விட்டு காலாங்காத்தால சுத்தின ஒரு போட்டோ தான் இது. இது வந்து பாண்டிச்சேரி பக்கத்துல, பாண்டிச்சேரிக்கும் கடலூருக்கும், அதாவது Tamilnadu க்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஊர் வந்து பனித்திட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஊர் பேரு.
ம்
உள்ள வந்து நிறைய கடல் அந்த சார்ந்த மக்கள், மீனவர்கள் மக்கள் வந்து எப்படின்னா இந்த போட்டை வந்து அவங்க உபயோகமற்ற போட்டுகளை வந்து அந்த மாதிரி படகுல வந்து எரிச்சிருவாங்க. அவங்க கடல்லையோ இதெல்லாம் போட மாட்டாங்க, எரிச்சிருவாங்க.
ம்
அதாவது அவங்கள்ட்ட ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. அது அது ஒரு கதை, ஒரு பெரிய கதை இருந்தது.
ஓ, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு.
இந்த ஆமா, அது அது ஏங்க அது கடல்ல நீங்க உடைச்சு அதை பீஸ் பீஸா ஆக்கி அது இல்ல முழுசாவே நாங்க அதை வந்து கொடுத்துருவோம், இயற்கைக்கு கொடுத்துற மாரி என்னமோ சொன்னாங்க. அது ஒரு கதை. சரி, ஓகே, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்னா அப்போ இது எங்களுக்கு வந்து இது நிறைய பேர் நிறைய ஃப்ரேம்ல எடுத்திருக்காங்க.
ம்
ஃபர்ஸ்ட் 2012ல ஒரு ஃப்ரேம், ஒரு சப்ஜெக்டோடைய ஒரு ஃப்ரேம் எப்படி நிக்க வச்சு எடுக்கணும் அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணுன ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் தான் இது.
அருமை.
இது வந்து நிறைய பேருக்கு புரியல, என்னடா அது ஒரு பெரிய கலவரம் நடக்குது பின்னாடி இந்த பையன் வந்து கூலா நிக்கிறான் அப்படின்லாம் கேட்டாங்க. இல்ல இல்ல, அதுக்கப்புறம் நிறைய கதையெல்லாம் சொன்னேன்.
ம்
ஸோ இது வந்து அந்த அட்மாஸ்பியரே மாத்திருச்சு. அந்த அந்த இந்த இந்த போட்டை எரிக்கிறது வந்து அவ்வளோ அருமையாக நிறைய நான் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். பட் இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஒன் ஆஃப் the photo. அதில் நிறைய நிறைய பேர் என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இந்த பாண்டிச்சேரி ஃபோட்டோகிராஃபி கிளப்ல வந்து ரஃபி, முஸ்தபா, பாபு நிறைய பேர் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி ஃபோட்டோஸ்.
ம்
அவங்கவுங்க ஃப்ரேம்ஸ்ல அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்திருப்பாங்க. பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தது இது 2012ல.
ம் இப்ப இது கீழே அவர் காலு கீழே பார்த்தோம்னா போட்டு தெரியுது, போட்டோட முன்பகுதி.
ஆமா ஆமா.
சூப்பர். இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். நீங்க வந்து எழுத்தாளர்களை வந்து உங்க கற்பனை குதிரையை நீங்க தட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்க என்ன ஆங்கில வேணாலும் யோசித்து எழுதலாம்.
இவர் வந்து அது உண்மையிலே நடந்த நிகழ்வு என்ன, எதை வச்சு எடுத்திருக்காங்கன்றதை சொல்லிட்டாரு. இனி நீங்க வந்து உங்களுடைய கற்பனையை தட்டி விட்டு யோசித்து எழுத ஆரம்பிங்க.
இது நம்ம பெசன்ட் நகர் சென்னை போற அந்த ரூட்ல பெசன்ட் நகர் தான். காலைல ஒரு 8, 8:15 இருக்கும்.
ம்.
அழகா ஒரு இப்பயும் வந்து இவரை பார்க்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதே இடத்துல அவரும் அதே சைக்கிள்ல அதே ஹைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ண அந்த சிலிண்டர்ல பலூன்கள் அங்கே வந்து வித்துட்டு இருப்பாரு. அதாவது இந்த பரபரப்பான இதுலயும் அவருடைய அந்த செய்தித்தாள் வாசிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தாரு. இதை பத்தி அது ஒரு நல்லா இருந்தது அந்த இது.
ம்.
அவருக்கே தெரியாம எடுத்த போட்டோ தான் அது.
சரி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் பேசுனீங்களா எதுவும்?
இல்ல, அதுக்கப்புறம் அவருடைய வியாபாரத்துல கொஞ்சம் பிஸியா இருந்துட்டாரு. நிறைய அவர் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
ம்.
பட் நான் இப்பயும் பார்ப்பேன், நான் போகும்போதெல்லாம் பார்ப்பேன் நான்.
ஓ, அருமை. ஸோ பலூன், காற்று, ஹைட்ரஜன், ஃபியூச்சரில் இப்போ வந்து நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஹைட்ரஜன், நைட்ரஜன்லாம் பற்றி என்னன்னு நம்ம யோசித்துக்கலாம் வாங்க. அதே மாதிரி மிதிவண்டிகள், அதோடைய இது என்ன, அப்புறம் சாலையோர தொழில், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் யோசிக்கலாம். ஒரு பரபரப்பான நகரத்துல ஒரு மனிதருடைய வாழ்க்கை. அது கூட இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னார். இப்ப அவ்வளவு சூழ்நிலையில் இருக்கிறப்ப அவர் வந்து உலக நடப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு செய்தித்தாள் வாசித்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். நேரத்தை வந்து எப்படி பயன்படுத்தலாம், இப்படி பல்வேறு ஆங்கிள் அந்த படத்துக்குள்ள தேவைப்பட்ட விஷயம் எழுதலாம்னு நினைக்கிறேன். இந்த புகைப்படம் உண்மையிலேயே சிறப்பு.
இதுக்கு டக்குன்னு ஒரு டைட்டில் சொல்லணும்னா, எனது நிழலும் நம்மை சுமந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்டா ஒரு இது சொல்லலாம்.
ம்.
நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நம்ம ராஜேந்திரன் சார் கூட நிறைய அவருடைய மாமா இந்த போட்டோஸ் நிறைய கவிதைகள் அந்த போட்டோஸ் கீழே இந்த ஃபேஸ்புக்ல நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருக்காரு கவிதையை.
ஓ, சூப்பர்.
ஒரு சின்ன ஒரு கதை மாரி கூட எழுதியிருக்காரு அவரு. நிறைய இருக்கும் அந்த மாதிரி இது. இது வந்து பாண்டிச்சேரி மரக்காணம்ல வந்து உப்பளம் அந்த இதுல எடுத்தது.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ரெகுலரா நம்ம எல்லாருமே எடுக்கிறோம். பட் அவருடைய ஷேடோஸை வந்து அவருடைய நிழலும் தன் பாரத்தை சுமக்குதுன்றதை வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜா வச்சேன். அது புரிஞ்சவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சு அதுக்குண்டான இதை வந்து கேப்சியான அந்த லைன்ஸை வந்து எடுத்துட்டாங்க. நான் அதை அப்புறமா ஷேர் பண்றேன் அந்த இது எப்படின்ட்டு.
சூப்பர், அருமை அருமை. இந்த புகைப்படம் ஏற்கனவே நிறைய பேரோட கவிதைகள், பாராட்டுகள், கதைகள்லாம் வாங்கிருச்சு. இனி நம்ம எவ்வளோ என்ன எழுதுறோம்னு பார்க்கலாம் புது ஆங்கிள், அதையும் தொடர்ந்து வருவோம். இப்ப சொன்னாரு ராஜேந்திரன், அவர் வந்து நாங்க எங்களுடைய பணி இடத்துல நான் அவர் கீழேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரும் விரைவில் நம்ம கூட வந்து நேரலையில் கலந்துக்கிற போறாரு, கூப்பிட்டுருக்கோம், விரைவில் வந்துருவாரு. அப்ப அவருடைய கருத்துக்களையும் நிறைய, அவரும் புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, புது கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாத்தையும் நம்ம அடுத்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க அடுத்தது போலாம். அடுத்த புகைப்படம்.
அதாவது இதுக்கு வந்து எப்படி சொல்றது, வெட்டப்பட்ட மரம் வந்து துளிர்த்து வந்தது.
ம்.
அந்த வெட்டப்பட்ட மரத்துக்கும் கூடுகள் அமையும் அப்படின்றத வந்து பிற்காலத்தில் அமையும் அப்படின்றத வந்து பின்னாடி ஒரு பறைய மூலயமா ஒரு ஃப்ரேம் வச்சு காமிச்சேன், அவ்வளவுதான்.
சூப்பர். மிக அருமையானது. இது ஒரு ஒரு நிறைய, அதாவது இயற்கை சார்ந்த விஷயத்துல பேசுறப்ப நிறைய புகைப்படங்கள், அதாவது வெற்றி இது பண்ண மரங்கள்ல இருந்து அடுத்து உயிர் தெளிகிறது, அது திரும்ப புதுப்பித்துக் கொள்ளுது, நமக்கு திரும்ப நன்மை செய்யுது அப்படின்றத உணர்த்தும் வகையில நிறைய புகைப்படங்கள் இருக்கு. இதுல ஒரு சிறப்பு, நீங்க பின்னாடி அந்த பறவை, அது இன்னும் அதுக்கு ஒரு புகலிடமா மீண்டும் இது அமையப்போகுது அப்படின்றத சேர்த்து வச்சது வந்து உண்மையிலேயே சிறப்பானது. தற்செயலா அமைஞ்சா இல்ல நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா இந்த போட்டோ இது எப்படி நடந்தது?
ஆக்சுவலா அந்த எப்போதுமே நமக்கு வெட்டப்பட்ட மரத்தை ஒரு தடவை பார்க்கும்போது நமக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் நெருடிட்டே இருக்கும்.
ம்.
ஐயோ என்னடா அந்த மரம் துளிருமா துளிராதா, வளருமா வளராதா, சிச்சோ மரம் போச்சு அப்படின்னும் போது ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஒரு ஃப்ரேம் செட் பண்ணணும், இதுக்கு அதாவது இந்த துளிர்த்த விஷயங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கறது வந்து நிறைய விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி கரெக்டா அந்த காக்கா பறந்துச்சு.
ம்.
உண்மையிலேயே அந்த காக்கா பறக்கும்போது எனக்கு கோரிலேட் பண்றேன் இந்த ஃப்ரேமுக்கும் அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிற அந்த ஃப்ரேமுக்கும் நான் ரிலேட் பண்றேன். ஓகே, பிற்காலத்துல வந்து இது ஒரு வீடா அமைய போகுது அது அந்த பறவைகளுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுச்சு. இந்த துளிர்க்கும் போது அப்படிதான் வந்துச்சு. ஸோ அப்போ நம்மளுடைய பின்னாடி வர நம்மளுடைய பயணங்களுக்கு நம்ம இங்கோட நம்பிக்கை தான் நம்மளுடைய அச்சாணி அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு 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 பூஸ்டப் இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம் அது.
சூப்பர் உண்மையிலே. ஏன்னா இது வந்து இதெல்லாம் ஒரு மூமெண்ட்ல நடக்கிறது, அதுக்குள்ளேயும் கேமராவை ரெடி பண்ணி போட்டோ எடுத்து முடிக்கிறது
ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒண்ணு பறவை இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல போயிடலாம், இல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல போயிடலாம், இல்ல கீழே வந்துடலாம், இல்ல தெரியாமலே போயிடலாம். ஏன்னா நம்ம வச்சுட்டு இருக்கிற எக்யூப்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான வெர்ஷன் மட்டும்தான் அந்த எக்யூப்மெண்ட்ஸோட கியர்ஸ் எல்லாமே. அப்போ நம்ம ஃப்ரேமும் இருக்கணும் அதுவும் இருக்கணும் அப்படின்னும் போது தான் சரி வெயிட் பண்ணுவோம், நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்ட்டு. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குல்ல, நம்ம என்ன ஆசைப்படுறோம் நினைக்கிறோமோ அதை நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். ஸோ அது மாதிரி கிடைச்ச ஒரு ஒரு மேஜிக்கல் ஃபோட்டோ ஃப்ரேம்.
மூமெண்ட் தான். இது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் தான். ஏன்னா சத்தியமா இது அவ்வளவு ஈஸி கிடையாது, எனக்கே தெரியுது. நான் புகைப்படங்கள் வந்து நம்ம பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா அந்த நிமிடம் நிகழ்வதற்கு ஒரு இது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே இந்த புகைப்படத்தை பார்க்குற அளவுல உண்மையிலே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா நீங்க
என்னன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து நம்ம சொல்லுவோம், நம்ம ஒரு போட்டோ பார்த்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்க்ரீனை வந்து இப்பெல்லாம் எல்லாமே மொபைல தான் பார்க்குறாங்க, யாரும் சிஸ்டம்லாம் பார்க்கறது கிடையாது. ஒரு இவ்வளோ தூரம் எங்கள் மெனக்கடல் வந்து வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து அந்த ஸ்க்ரீன் வந்து இங்கேருந்து இப்படி போயிடும் நமக்கு. பட் அது சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, ஒவ்வொரு புகைப்படத்துக்கு பின்னாடி ஒரு செய்தி, அப்புறம் வந்து ஒரு மெனக்கிடல், அந்த போட்டோகிராஃபரோட எண்ணம், அந்த சூழல், இது எதுவுமே யாருமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து எனக்கு பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான்லாம் முன்னாடி வந்து பார்க்கும் போதெல்லாம் அந்த கலர்ஸ், அந்த டோன்ஸ் எப்படி இருக்கும், அந்த ஃப்ரேம் எப்படி வச்சாங்க, இதெல்லாம் நான் நிறைய டெக்னிக்கலாக பார்ப்பேன். அப்புறம் இது ஏன் இந்த போட்டோ வந்து அந்த எடுத்திருக்காங்க, இது என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு நான் புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு சில விஷயங்கள் செகண்ட்ஸ் ஆகும். ஓ, இதுக்காக தான் இந்த ஃப்ரேம் இப்படி செட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் வந்து எப்படி ஆகி போயிடுச்சுன்னா, ஜஸ்ட் லைக் ஸ்க்ரீன் அப்படி தள்ளி விட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபர், நான் மட்டும் கிடையாது, இன்னைக்கு நல்லா வந்து காலை இந்த மீட்டிங் ஆரம்பிக்க முன்னாடி என்ன சொன்னேன், இன்னைக்கு காலைல கூட 4 மணிக்கு எழுந்து நாங்கள் போயிட்டு தான் வரோம் நாங்கள்.
ஆமா.
இதனால எங்களுக்கு வந்து எதுவும் ஐ மீன் எது கிடைக்க போறதுனால சந்தோஷம் எங்களுக்கு உள்ளுக்குள்ளார எங்களுடைய ஒரு திருப்தி எங்களுக்கு வந்து அது கிடைக்கும். அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பட் நாங்கள் இவ்வளவு தூரம் ஒரு மெனக்கடல் நாங்கள் இங்கே வந்து சிட்டிக்கு வெளில ஒரு 60 கிலோமீட்டர் போவோம். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி நாங்கள் போவோம். இந்த நிறைய விஷயங்கள் நாங்கள் போகும்போது எங்களுக்கு கிடைக்கிறது வந்து சிலது வந்து சம்டைம்ஸ் டிசப்பாயிண்டடாக இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு 10 ஃபோட்டோ தான் கிடைக்கும், சம்டைம்ஸ் ஒரு ஃபோட்டோ தான் கிடைக்கும், சில டைம்ல ஃபோட்டோவே கிடைக்காம போகும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் அதை பற்றி நாங்கள் இது பண்ண மாட்டோம். பட் ஒவ்வொரு பயணமும் எங்களுக்கு ஒரு அனுபவம், ஒவ்வொரு இடமும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து எப்படின்னா எங்களை வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கோம். நாங்கள் ஏன் இதை பண்ணுறோம், எதனால் இதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எங்களுக்கு வந்து அது வந்து ரெஃப்ரெஷ் அப்படியே கொடுத்துட்டே இருக்கும். பட் இந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளே நம்ம திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கு. ஓகே, நம்ம இவ்வளோ தூரம் இந்த விஷயத்துக்காக, இந்த ஒரு ஃபிலிமுக்காக இவ்வளோ மெனக்கெடுதல் நம்ம பண்ணியிருக்கோமே, அன்னைக்கு அவ்வளோ தூரம் போயிருக்கோமே அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. நிறைய அந்த கதைகளை பத்தி பேசணும்னா இன்னும் நிறைய பேசிட்டே இருக்கலாம். எல்லாருக்குமே ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவங்களை வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம பகிரும் போது அது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு எவ்வளவு உபயோகரமா இருக்குன்றதுனாலதான் இந்த பகுதியின் நோக்கமே, அண்ணனோட என்னுடைய நோக்கமே அதுதான். உங்களுடைய அனுபவங்கள் நிறைய பேர் இருக்கு உலகத்துல போன அத்தனை பேருக்கும் அனுபவங்கள் இல்லாம கிடையாது. அவங்கவுங்க துறை சார்ந்தா நிறைய அனுபவங்கள் இருக்கு. பட் அந்த அனுபவங்களை வந்து ஒரு ஃபோரம்ல கொண்டு போய் யாருக்கு உண்மையிலேயே தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து போய் டெலிவரி ஆகுதோ அது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரே நாளைக்கே வந்து ஒரு பெரிய மாறுதல்லாம் ஏற்பட போறது கிடையாது. ஒவ்வொரு சில சில விஷயங்கள் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு ஐடியா, ஓ இதுக்காக இப்படி போயிருக்காங்களா அப்படி போயிருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு வரும். ஸோ இது வந்து எனக்கு இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. அதான் சொல்றேன்னா இந்த ஒரு பகுதி பத்தாது. இந்த
நம்ம இன்னும் 365 நாள் நம்ம தொடர்ந்து பேச போறோம். இதை பத்தி ஒவ்வொரு 365 படங்களையும் பேச போறோம். நிறைய புகைப்படக்காரர்களும் வரப்போறாங்க. அப்பயும் உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
ஆமா,
அப்ப நீங்களும் வாய்ப்பு இருந்தா அவங்க கூட சேர்ந்து கலந்துக்குங்க. ஏன்னா அது இன்னொரு டிஸ்கஷன், அதாவது உங்களுடைய டிஸ்கஷனாகவும் கொண்டு போகலாம். எழுதுறதை தாண்டி இன்னும் நிறைய டெக்னிக்கலா கத்துக்கிறவங்களுக்கும் உதவலாம். சூப்பர். இந்த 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 நிமிடம் வந்து உண்மையிலேயே எவ்வளவு நேரம் காத்திருந்தீங்கன்னு எனக்கு யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஆனா உண்மையில அது ஒரு சிறப்பான புகைப்படமா இருக்கு. அடுத்த படம் லோட் ஆகுது. அப்பா, இதை கலர்ல பார்த்தா எப்படி இருக்கும்னு நான் யோசிச்சேன். உண்மையில யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து அப்சைட் டவுன். இது ஆக்சுவலா வந்து ஒரு மழை காலத்துல திருவல்லிக்கேணியில வந்து எடுக்கப்பட்ட புகைப்படம். இது கொஞ்சம் எது உண்மை எது போலின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 3 செகண்ட்ஸ் ஆச்சு ஆகும். அதுக்கப்புறம் புரியும், ஓ கீழே இருக்கிறதா ஒரிஜினல், மேலே இருக்கிறது. இது வந்து ஒரு இது ரீசெண்டாக 2015 வந்து டக்கர் திருவிழான்னு சொல்லிட்டு மட்ராஸ் ஃபோட்டோ பிளக்கர்ஸ் வந்து ஒரு பெரிய மட்ராஸ் 365 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று பண்ணாங்க. அப்போ அந்த ஃபீனிக்ஸ் சிட்டி வேளச்சேரியில வந்து ஒரு எக்ஸிபிஷன், ஃபோட்டோ எக்ஸிபிஷன் வச்சாங்க. அப்போ இந்த ஃபோட்டோவும் செலக்ட் ஆகி அந்த மொத்தம் ஒரு 30 ஃப்ரேம் என்னமோ செலக்ட் ஆச்சுன்னா அதில் இதுவும் ஒரு ஃப்ரேம். நிறைய பேர் வந்து நிறைய அப்ரிசியேஷன் பண்ணி அது உண்டான இதெல்லாம் வச்சிருக்கேன் நான் இன்னமும். நிறைய பேர் வந்து அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சு நிறைய பேர் வந்து நல்லா இருக்கும் இந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு பெரிய பூஸ்டப் கொடுத்த ஒரு ஃபோட்டோ இது.
<laughs> சூப்பர், அருமை, உண்மையிலே மிக சிறப்பு. ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது ஒரு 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 துறையில நம்ம உள்ள போறோம்னா அதுல சில நிமிடங்கள் வந்து நம்மளை மேலும் மேலும் முன்னோக்கி கொண்டு போறதுக்கு உதவக்கூடிய நிமிடங்கள் இதெல்லாம் உண்மையிலே அருமையா இருக்கு. அடுத்த புகைப்படத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஓ, கிட்ஸ் வந்தாலே நமக்கு ஒரே மகிழ்ச்சி தான். வேலை கலையா இருக்கா? சொல்லுங்க.
இது குழந்தைகள் வந்து எப்படி நம்ம முன்னாடி நம்ம சொல்ற மாதிரி நாம சொல்ற மாதிரிலாம் அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்ற மாதிரி தான் நம்ம எடுக்கணும். Rule number 1. So இந்த ஃபோட்டோ வந்து எண்ணூர்ல வந்து எடுத்த ஃபோட்டோ இது. எனக்கு என்னன்னா அந்த கலர்ஸ், அந்த ஃப்ரேம்க்கு சென்ட்ரலாக இருக்க அந்த ஒரு பொட்டி கடை. ஏன்னா இப்போ இந்த மாதிரி கடைலாம் நீங்கள் பார்க்க முடியாது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கடைலாம் கிராமத்தில் பார்த்தா உண்டு. ஆனால் சிட்டிக்கு லிமிட்குள்ளே இருக்கிற ஒரு ஊர்ல இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்கள் விடுவீங்களா? அது எங்களை மாதிரி ஆளுங்க விடுவாங்களா? ஸோ என்ன பண்ணோம், நிக்க வச்சு அந்த குழந்தைய வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வந்து அவனும் வந்து பால் மாறாம எங்களுக்கு கொடுத்தான் போஸ்.
கண்டிப்பா.
சில போஸ் நிறைய போஸ் இருக்கு. இது நிறைய துளிர்னு தும்பின்னு சொல்லிட்டு நிறைய இந்த வாரம் சிறுவர்களுக்கான உண்டான மாத வார இதழில் வந்து என்னுடைய ஒரு பெரிய ஆர்டிகளே வந்துச்சு. இந்த குழந்தை என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நான் ரொம்ப அதிகமாக எடுப்பேன். ஒன்று குழந்தைகள், இன்னொன்று பெண்மை சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய எடுப்பேன். இதில் வந்து இந்த குழந்தைகளை எடுத்ததுனால இந்த அந்த பேஜ் அந்த குழந்தைகளான புக்கில் அது ஃபுல்லாக இவங்க ஒரு ஆர்டிகல் மாரி போட்டிருந்தாங்க. நிறைய போட்டோஸ் இருக்கு இந்த தமிழ் இந்த குட்டி பாப்பா. அது இப்போ இவன் கண்டிப்பா வளர்ந்துருப்பான், எப்படியும் ஒரு 12-13 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். இன்னைக்கு போய் காமிச்சா என்ன நிலைமை இருக்குன்னு தெரியல. ஒரு நாள் கேட்டு காமிச்சு கூட ஒரு அனுபவத்தை பெற்று
அது மாதிரி நிறைய காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நிறைய இருக்கு இந்த அனுபவங்கள். திரும்பி அதே இடத்துக்கு போகும்போது அதே மனிதர்களை பார்க்கும்போது இது நானா அது அப்படின்லாம் பிரமிச்சு போயிருக்காங்க.
ஆச்சரியமா இருக்கும். சிறப்பு. அடுத்தது போலாம் வாங்க. பா.
ஒரு திருமண மண்டபத்துல நான் ஒரு வெட்டிங் போட்டோகிராஃபர் போகும்போது அந்த பொண்ணோட பாட்டி வந்து உட்கார்ந்தாங்க. அவங்களால நடக்க அவ்வளவா முடியல. அப்புறம் முதுமையின் அந்த தளர்ச்சியில வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கிற அந்த மண்டபத்துல இந்த பாட்டி மட்டும் தனிமையா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஃப்ரேம் உண்டாச்சு. இவை எத்தனோ கல்யாணத்தை பார்த்துருப்பாங்க, எத்தனோ தலைமுறைகளை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து தனிமையில ஒரு ஒரு திருமணத்தை வந்து பார்க்கும்போது ரொம்ப வருடலா இருந்தது. அதே சமயத்துல ஒரு ஃப்ரேம் நல்லா இருந்தது. ஏன்னா ஃபுல் அந்த பின்னாடி அந்த இதெல்லாம் வந்து ஃபுல்லா எம்டி. அந்த பாட்டியோட தனிமையை வந்து ரொம்ப எக்ஸ்பிரஷனா இருந்தது.
ரெப்ரசன்ட் பண்ணுது.
இந்த போட்டோ வந்து நான் ஆல்பத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பார்ட்டிஸ் அந்த கஸ்டமர்ஸோடைய வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த குடும்பத்தால அதிகம் பேசப்பட்ட ஒரு போட்டோ வந்து பொண்ணு மாப்பிள்ளை கிடையாது, இந்த பாட்டி தான்.
இந்த மாதிரிதான்.
அவ்வளோ அருமையா இருந்தது இந்த போட்டோ. ஏன்னா அவங்களுக்கே அப்பதான் புரிஞ்சுது, என்னடா இவங்களை பரபரப்பா போயிட்டு இருக்கிற ஒரு மண்டபத்துல பாட்டி மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்தது. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த போட்டோ எனக்கு.
ரொம்ப அருமையான, ஏன்னா அந்த அந்த டோட்டல் அந்த சுற்றுச்சூழலே வந்து நிறைய விஷயத்த சொல்லுது. கண்டிப்பா அதோட முதுமையானவங்க, அதுவும் நீங்க இப்ப நிகழ்வை சொன்ன அப்புறம் இன்னும் நிறைய அதுக்குள்ள தோணுது. ஒரு புதிய வாழ்க்கையை துவங்க போற இடத்துல இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு இதுன்றது காட்சின்றது உண்மையிலே மிக நிறைய நம்ம வாழ்க்கையில இதே சூழ்நிலையில நம்மளும் கூட இருந்திருப்போம். ஆனா அதை தனிப்பட்ட முறையில கவனிச்சிருக்க மாட்டோம்.
இல்ல நமக்கு அந்த ஸ்டேஜ் வரும்போது நமக்கு தெரியும். நம்ம கடந்து வந்த பாதைகளை வந்து அந்த தனிமையில உட்காந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது தான் தெரியும் நம்மளுடைய அது உள்ள இருக்கிற வருடல்.
வாழ்க்கையை முழுவதுமே பயணித்து வந்த மாதிரி இருக்கும் அந்த சமயம்.
ஆமா.
அருமையான ஒரு புகைப்படம். அடுத்தது.